சவுதி அரேபியாவில் எப்போயுமே நாங்கள் chicken சாப்பிடணுன்னா சூப்பர் மார்க்கெட்ஸில் இருக்கிற ஃப்ரோசன் சிக்கன்ஸ் வாங்கியே போர் அடித்ததுனால இப்போ லைவாக chicken வாங்கலான்னு சொல்லி எங்களுக்கு சொன்னார் எங்கள் கொலீக் ஒருத்தர். அப்போது இங்கே பக்கத்தில் ஒரு மார்க்கெட் இருக்குது, அங்கே எல்லாமே உயிரோட இருக்கிற animals நம்ம வாங்க முடியும். அதாவது கோழி, ஆடு, மாடு, ஒட்டகம் கூட எல்லாமே கிடைக்கும் இங்கே அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி வாங்க வாங்கலான்னு சொல்லிட்டு இந்த வாரம் நாங்கள் அவரோட கிளம்பிட்டோம். ஸோ கொஞ்சம் சீக்கிரமாக போகலான்னு சொல்லிட்டு காலையிலே வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். ஸ்க்ரீனில் பார்க்குற இவர் தான் எங்களுடைய கொலீக் பிரகாஷ். இந்த மார்க்கெட் இருக்குன்னு சொல்லி எங்களை இங்கே கைட் பண்ணி கூப்பிட்டு வந்தார். அதுக்கப்புறம் மார்க்கெட் உள்ள போன உடனே நிறைய வாத்து வச்சுருந்தாங்க. அதையும் அப்படியே பார்த்துட்டு இருந்தோம். வாத்து மட்டும் இல்லை, இங்கே வான்கோழி, புறா அப்படின்னு எக்கச்சக்கமான எல்லா பறவைகளும், நம்ம ஊரில் கிடைக்கிற எல்லா பறவைகள், முயல் எல்லாமே இருந்தது. அதெல்லாம் பார்த்த அப்புறம் எங்களுக்கு தேவையான கோழியை நாங்களே செலக்ட் பண்ணி வாங்கிக்கிட்டோம். ஒரு கோழி இருபத்தஞ்சு ரியால் அப்படின்னு சொன்னாங்க. இருபத்தஞ்சு ரியால்ன்றது ஒரு எட்நூறுலேருந்து தொள்ளாயிரம் ரூபாய் வரும். நாங்கள் ஒரு நாலு கோழி வாங்கிக்கிட்டோம் எங்கள் எல்லாருக்கும் சேர்த்து.
நல்லா இருக்கா? அவ்வளோதான்.
கோழியெல்லாம் வாங்கி முடிச்ச அப்புறம் சரி முட்டை வாங்கலாம்னு எங்கள் ஃப்ரெண்டு சொன்னார். வீட்டுக்கு அவருக்கு வீட்டுக்கு தேவை இருந்ததுன்னு. ஸோ முட்டையும் அங்கே த வான்கோழியோட முட்டை, இந்த நாட்டுக்கோழிகளோட முட்டை, இது எல்லாமே இருந்தது. அங்கே இருந்த கடையில் ஒரு பெங்காலி தான் ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தார், பங்களாதேஷ்காரர். ஸோ ஒரு ஒரு ட்ரே வந்து அதுவும் இருபத்தஞ்சு ரியால் அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் சேம் ரேட் தான், கோழி கோழியோட ரேட் தான்.
நம்ம அங்கே டுவெண்ட்டி ஒன் போடுவானுங்க வெளியில்.
एक पच्चीस रियाल, पच्चीस रियाल, पच्चीस रियाल, पच्चीस خمسة وعشرين.
ஆ एक भी कितना रियाल? पच्चीस। ஆ ஓகே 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 வாங்க.
அதுலேயும் ஒரு ட்ரேவை எடுத்து வாங்கிக்கிட்டோம். வாங்கின அப்புறம் நாங்கள் மற்ற animals எல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம்.
பாய் பாய்.
இங்கே ஆடுகள்லாம் பாருங்கள், ஒவ்வொரு வச்சு எப்படி வச்சுருக்காங்க. இந்த ஆடுகளுக்கு வால் மிகவும் ஒரு ரொம்ப பெருசாக ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நம்ம ஊரில் பார்க்குற ஆடுகள் மாதிரி இல்லை. அதோட வாலுங்க எல்லாமே ஒரு பெரிய நாயோட வாலுகள் அந்த மாதிரி வால் மாதிரி இருந்தது. இங்கே அவர் எங்களுக்கு ஆடு வேணுமான்னு கேட்டுட்டு இருந்தார். ஒரு ஆடு வந்து பதினஞ்சு பதினாறாயிரம் அப்படி சொல்லிட்டு இருந்தார். எந்த ஆடுன்னு நாங்கள் கேட்கல. அப்படியே அங்கே ஆடுகள் இப்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் சந்தையில் நம்ம எல்லாருமே எல்லா வியாபாரிகளும் வந்து ஒன்றா நின்று அப்படியே விற்றுட்ருப்பாங்க. ஆனால் இங்கே ஒரு தனித்தனி ஷெட்டு மாதிரி கட்டியிருக்காங்க. ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஷெட்டு எடுத்துப்பாங்க போல இருக்குது. கடைகள் நம்ம வாடகைக்கு எடுக்கிற மாதிரி தான். ஸோ அதெல்லாம் எடுத்துகிட்டு அவங்க நிறைய பேர் நிறைய டிஃப்ரெண்ட் ஆடுகள் எல்லாமே வச்சுருந்தாங்க. செம்மறி ஆடு, வெள்ளாடு எல்லாமே இருந்தது. அது மட்டும் இல்லை மாடு, அந்த பக்கம் இது ரொம்பவே பெரிய சந்தையாக இருந்தது. மாட்டுக்கு ஒரு செக்ஷன் இருந்தது. இதுக்கு கோழிங்களுக்கு, பறவைகளுக்கெல்லாம் வேறு ஒரு செக்ஷன் மாதிரி இருந்தது. இந்த ஆடுகள் இங்கே இருக்கிற ஆடுங்களும் நம்ம ஊர் மாடுங்க மாதிரியும் இல்லை. நான் முன்ன சொன்ன மாதிரி வால் எல்லாம் பெருசாக இருந்தது. நம்ம ஊரில் இருக்கிற ஆடுங்க மாதிரியும் இருக்குது. இங்கே பாருங்க, நிறைய செம்மறி ஆடுகள்லாம் ஓடிட்டு இருந்தது.
சரி, இந்த ஆடுகள்லாம் நம்ம பார்த்தது எப்பயும் பார்த்தது தான். இந்தியாவில் இருக்க ரேட்ஸ் மாதிரி ஏறத்தாழ ஒரே மாதிரி ரேட்ஸ் தான் இருந்தது. சரி, முன்னாடி போய் ஒட்டகம் செக்ஷனில் போய் ஒட்டகம் எவ்வளோ ரேட் எப்படின்னு கேட்டு பார்க்கலான்னு போனோம். நம்ம எப்படி வாங்க போகிறது இல்லை, பட் அட்லீஸ்ட் ரேட் என்ன விலைக்கு விற்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு முன்னாடி போயிட்டு இருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் வழி ஃபுல்லாகவே எக்கச்சக்க கடைகள், வண்டியிலேருந்து வந்து ஆடு கோழி இதெல்லாத்தையும் இறக்கி லோட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கு இன்னும் அந்த ஒட்டக செக்ஷனுக்கு இன்னும் கொஞ்சம் முன்னாடி போகணுன்னு சொன்னோம் சொன்னாங்க. அப்போ போனோம். ஆல்மோஸ்ட் நாங்கள் ஒட்டக செக்ஷனை ரீச் ஆகிட்டோம். அங்கே போயிட்டு அங்கேயும் ஒரு ஹிந்தி தெரிஞ்ச வியாபாரி தான். இங்கே மோஸ்ட்லி இங்கே சவுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஏற்கனவே, இந்தியன்ஸ், பங்களாதேஷிஸ், பாகிஸ்தானிஸ் இந்த மாதிரி ஆட்கள் தான் நிறைய வேலை செஞ்சிட்ருப்பாங்க. ஸோ அவருக்கும் ஹிந்தி தெரிஞ்சது. அவர்கிட்ட ஒட்டகம் ரேட்டெல்லாம் என்ன அப்படின்னு நாங்கள் விசாரிச்சுட்டு விசாரித்தோம் நிறுத்திட்டு. அதுதான் நீங்கள் இப்போது பார்க்க போகிறீங்க.
अस्सलाम वालेकुम भाई, हिंदी बोलते हैं आप? कितना है ये ऊँट सब? आठ हजार रियाल, छः हजार का वो। हाँ, बर्मा बर्मा। हाँ,
அங்கே ஒட்டகம் இருந்தது கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சத்துலேருந்து ரெண்டு லட்ச ரூபாய் வரைக்குமே இருந்தது.
தேங்காய் வந்து வாங்கினா எல்லாம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடுகள் ஒரு வண்டியில் விற்றுட்டு இருந்தாங்க.
अस्सलाम वालेकुम।
அவங்கக்கிட்ட ரேட் என்னன்னு கேட்கலான்னு பார்த்தோம்.
कम कम
இந்த ஆடுகளும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பின்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஃபேட்டெல்லாம் இருக்குது பின்ன நிறைய.
माफी, it's okay.
Come come வாஹித்.
Come. हाँ।
அவர் வீடியோ எடுக்காதீங்கன்னு சொல்லிட்டாரு. ஸோ ரேட்டை கேட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஒரு ஆடு கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பதாயிரம் ரூபாய் சொல்லிட்டு இருந்தார். சரின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அப்புறம் இங்கே கோழி வந்து தனியாக க்ளீன் பண்ணோம். அதை ஒரு கடையில் கொடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு அப்படியே கிளம்பியாச்சு.